வீடு காணியற்ற மக்களுக்காக சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தின் ஊடாக இந்த வீட்டு திட்டம் அவர்களுடைய அவர்களுடைய முயற்சினாலே எங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இன்று இந்த வீட்டு திட்டம் எங்களுக்கு வழங்கி ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டன. எமது கிராமத்திலே மிகப்பெரிய ஒரு பாரிய பிரச்சனை வந்து தண்ணீர் தான் பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஆரம்பத்தில் எங்களுக்கு சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தினாலே ஆரம்பத்தில் இலவசமாக எங்கள் மக்களுடைய க கஷ்ட நிலைகளை அறிந்து எங்களுக்கு இலவசமாக குறிப்பிட்ட காலம் வரை எங்களுக்கு த தண்ணி குடி தண்ணீரை அங்கே அவர்கள் வழங்கியிருந்தார்கள். அந்த இந்த நேரத்தில் அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது. பிறகு ஒரு மூன்று மாத காலமாக எமது கிராமத்துக்கு தண்ணி பிரதேச செயலகத்தினால் எங்களுக்கு வழங்கப்படாமல் இருந்தது. அதனாலே மக்கள் எத்தனையோ பேர் தண்ணீர் இல்லாமல் மிகவும் அவஸ்தைப்பட்டு பிள்ளைகளோட குளிப்பில்லாமல் ச குடி சமைக்கிற தண்ணி இல்லாமல் மிகப்பெரிய போராட்டத்தை செஞ்சு இந்த கல்லுண்டா எங்களுக்கு வீதியிலே மறித்து நாங்கள் மிகப்பெரிய ஒரு மக்கள் போராட்டம் செய்துதான் இந்த குடிநீருக்கான ஒரு தீர்வு எங்களுக்கு கிடைக்கப்பட்டது. அதன் பிறகுதான் எங்களுக்கு இந்த குடி தண்ணீர் வந்து காசுக்கா காசுக்கு இந்த இந்த குடிநீர் எங்களுக்கு வழங்கி இருக்கணும். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு நிதி பிரச்சனை அது இது எல்லா நேரம் உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக தண்ணி வழங்க முடியாது. நீங்கள் நாங்கள் அவ்வளோ பெரிய நாங்கள் நிதி உங்கள்கிட்ட நாங்கள் அறவிட மாட்டோம். நீங்கள் ஒரு குறுகிய தொகையை நாங்கள் உங்களுக்கு பிரதேச சபையினூடாக அவள் அவள் அவ்வளோ பொறுத்த சொல்லுவினோம். அப்போ நீங்கள் அங்கே வந்து அந்த குறுகிய இதில் நீங்கள் அந்த எவ்வளவு எவ்வளவு நீங்கள் இந்த ஒரு லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் கட்டணும்னு சொல்லி ஒரு எனக்கு தலைவருக்கு தான் அந்த இது எங்களுக்கு சொன்னவேல். அப்போ நான் அந்த டைமில் குடிநீருக்காக நான் பிரதேச சபைக்கு நான் சென்ற வேளையிலே குடிநீருக்கான தண்ணீர் வந்து எவ்வளவு பிரதேச சபையிலே சபையிலே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது வந்து இருபது சதம் என்று இருபது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அது எனக்கு தெரியாது. ஆனால் அங்கே நான் பிரதேச சபை க கவுன்சில் மீட்டிங்கில் உங்களுக்கான மக்களுக்கான கஷ்டப்பட்ட மக்களுக்கான நீங்கள் தண்ணீர் ஒரு லிட்டருக்கு நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்கள் என்று எமது பிரதேச சபை தவிசாளர் கேட்ட பொழுது பிரதேச தவிச தவிசாளர் சொன்னார், நாங்கள் காரணத்தில் ஒரு ரூபா அங்கே இங்கே எழு ஒன்றரை ரூபான்னு சொல்லி கூடிய அமௌண்ட்டை தான் சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அந்த அளவுக்கு இங்கே வீடு காணி இல்லாத மக்களுக்கு வசதி இல்லாத மக்களுக்கு இப்போ ஒரு ரூபாய்க்கு அவர்கள் தண்ணி வழங்கினால் அவர்கள் இன்னும் ஒரு மாதத்தில் வீட்டை விட்டுட்டு போக வேண்டிய கட்டத்துக்கு தான் இருப்பார்கள். அப்படியான நிலையில் அவ் அவ்வளோ ஒரு தொகையை பிரதேச விதிச்சிருந்தது. நான் அதுக்கு கட்டுப்படவில்லை.
நான் ஒரு லிட்டருக்கு இப்போ பெரிய சபை தவிசாளர் கேட்டார், எவ்வளவு நீங்கள் எதிர்பார்க்குறீ எதிர்பார்க்குறீங்களாண்டு. நான் சொன்னேன், எனக்கு அந்த டைமில் எவ்வளவுன்னு சொல்ல முடியலை, நான் ஐம்பது சதம் என்று தான் அங்கே அவருக்கு சொல்லி அதுக்கு பிறகு அவர்கள் கொஞ்சம் முழுபட்டு பெரிய போராட்டம் மத்தியத்தில் தான் அவர்கள் ஓம் என்று சொன்னார்கள். ஆனால் சபையிலே அங்கே இருபது சதம் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது எனக்கு எந்த த எனக்கு அவர்கள் எதுவுமே சொல்லவில்லை. அதை பற்றிய அது பிறகு குறிப்பிட்ட ஒரு சில தினங்களுக்கு மு முன்பு தான் எனக்கு அது தெரியும். ஆனால் இப்பொழுது அந்த ஐம்பது சதம் என்றாலே அது பெரிய ஒரு தொகை. இந்த கிழமை கிழமை ஒவ்வொரு கிழமையும் வந்து பெரிய சபையில் ஒரு லிட்டருக்கு ஐம்பது சதம்ன்றாக்கா அது ஒரு கிட்டத்தட்ட ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு வந்து ஒரு வீட்டில் ஆயிரம் லிட்டர் அடிச்சுன்னு சொன்னால் கிழமையில் ரெண்டாயிரமோ ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுறதுன்றக்க ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னப்போ நாடு வந்து பொருளாதார ரீதியில் கொஞ்சம் பின்னடைவை சந்திச்சிருக்கின்றபடியாலே எத்தனையோ பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கின்றது. அவர்கள் தினம் அன்றாடம் சாப்பிடுவதற்கு மிகவும் ஒரு பெரிய ஒரு போராட்டத்தின் மத்தியில் இருக்கின்றார்கள். அடிப்படையில் குடிநீரையும் கூடுதலான காசுக்கு அற அறவிட்டால் கொஞ்சம் குடும்பத்தை கொஞ்சம் முன்னேற்றுகிறதுக்கும் மிகவும் ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இந்த எமது கிராமத்தில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனபடியினாலே இந்த மக்களுடைய குடிநீருக்கான ஒரு குறைந்த இன்னும் ஒரு குறைந்த ஒரு அதாவது இருபது சதம் என்ற ஒரு அது ஒரு அந்த அந்த இதன்படி அந்த நீரை குடிநீரை எங்களுக்கு மக்களுக்காக வழங்க வேண்டும் என்று உரிய சம்பந்தமான இதற்கு பொறுப்பான ஒரு பிரதேச செயலாளருக்கோ அல்ல தவிசாளருக்கோ நாங்கள் இந்த விஷயத்தை நாம் முன் வச்சிருக்கின்றோம். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதத்துக்கு முதலும் இந்த தண்ணீர் சம்பந்தமாக பிரதேச செயலகத்திலே தண்ணீருக்கான ஒரு பண அந்த தங்களுக்கு கூடுதலான எங்கள் கா ஐம்பது சதம் காணாது எங்கள் கூடுதலான காசு வேணும்னு சொல்லி அதுக்கு ஒரு மீட்டிங் கொண்டு பிரதேச சபையினாலே சண்டிப்பை பிரதேசத்திலே அங்கே நடைபெற்ற பொழுது நான் கிராமத்தோட தலைவர் இருந்து கேட்ட பொழுது எங்களுக்கு இது காண டிராக்டர் இப்படின்னு ஐம்பது சதத்துக்கு குப்பையெல்லாம் மூடியில் அது பார்த்து இருக்கிற சாமான விலைகளுக்கு பார்ட்ஸுன்ற விலைகளுக்கு எங்களுக்கு அந்தளவுக்கு எங்களுக்கு இப்போ நீ ஐம்பது சதத்துக்கு நாங்கள் தண்ணி தர முடியாது என்று சொல்லி அவர் ஒரு ரூபாயினும் சொல்ல முடியலை. ஆனால் அந்தளவுக்கு எங்களுக்கு தர முடியாதுன்னு சொல்லி ஒரு கோரிக்கையை முன்வைச்சவில் அதற்கு நான் வந்து சம்மதப்படவில்லை. எங்களுக்கு இன்னும் குறைவான இதில் தான் நான் எதிர்பார்த்தது. ஆனால் இப்பொழுதும் ஐம்பது சதத்தில் தான் அந்த இப்போ அவர்கள் பிரதேச சபை வந்து ஐம்பது சதம் தான் எங்களுக்கு இப்பையும் அறவிட்டு அறவிட்டு கொண்டிருக்கணும். ஆனால் இது இதுக்கு முதல் எங்களுக்கு ஒரு ஆயிரம் லிட்டர் ஃப்ரீயாக எங்களுக்கு தண்ணி கிடைக்கப்பெற்றது. அதுவும் இப்போ எங்களுக்கு இல்லை. சரி, நாங்கள் இப்போ ஆயிரம் லிட்டர் குடிதேவைக்கு மட்டும் வள தாரம், நீங்கள் மேலதிகமாக பாவிக்கிறதுக்கு நீங்கள் இவ்வளோ காசு கட்டணும்னு சொல்லித்தான் நாங்கள் கட்டி கொண்டாங்க. இப்போ ஆயிரம் லிட்டர் கூட நாங்கள் எங்களுக்கு என்ன செய்கிறதுன்னு சொல்லி நாங்கள் ஒரு ஒரு கொஞ்சம் மனசா இதோட பரவாயில்ல, ஆயிரம் லிட்டராவது மாதத்தில் ஒரு எங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்குன்னு சொல்லி நாங்கள் சந்தோஷப்பட்டது. இப்போ அது கூட எங்களுக்கு அது கூட எங்களுக்கு அது கிடைக்கவில்லை. ஆனால் இது என்ன இதில் இருக்குன்னு எங்கள் சொல்ல முடியலை. ஆனால் மக்களுடைய தேவைகளை அறிந்து இந்த கல்லுண்டாயில் உள்ள மக்கள் படுற கஷ்டத்தை கஷ்ட நிலைமைகளை தாங்கள் கருத்தில் கொண்டு எங்களுக்கு இந்த குடிநீருக்கான இன்னும் அந்த கட்டண வரியை, கட்டணத்துக்கான காசை மிகவும் அந்த இருபது சதத்துக்குள்ளே எங்களுக்கு தர வேண்டும் என்று உரிய அதிகாரிகளுக்கு இவ்வேளையிலே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். என்று சொன்னால் அப்படியான ஒரு காலகட்டம் கிட்டத்தட்ட கொரோனா கோவிட் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மூன்று வருடங்களாக இந்த மக்கள் மிகவும் பெரிய என்ன ஒரு முன்னேற்ற பாதையிலே செல்ல முடியாமல் மிகவும் கரண்டு காசு ஒரு பக்கம், தண்ணீர் காசு என்றால் அவர்களுடைய குடும்ப குடும்ப ஸ்திரத்தன்மையை அவர்களுக்கு மேலெழும்பது காணாது. எல்லாத்துக்கும் காசு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், அவர்கள் இன்னும் பின்னடைவைத்தான் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனபடியாலே எல்லாத்துக்கும் கூடிய பணத்தினை அறவிடாமல் தங்கள் சபையிலே நிறைவேற்றப்பட்ட அந்த இருபது சதத்தை மக்களுக்காக அதை அறவு அறவிடுமாறு உரிய அதிகாரிகளுக்கு நாங்கள் இவ்வேளையிலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
வணக்கம், எனது பெயர் சிந்து. நான் இங்கே கல்லுண்டாவில் புதிய வீட்டு புதிய வீட்டு குடியிருப்பில் இருக்கின்றேன். நான் இங்கே நிர்வாகத்தில் செயலாளராக இங்கே கடமை புரிந்து கொண்டிருக்கின்றேன். நாங்கள் இங்கே வந்து ஐந்து வருடங்கள் ஆயிடுச்சு. ஐந்து வருடங்கமும் இது ஒரு சிறிய கிராமம். இதுக்கு நான் எழுபத்தெட்டு குடும்பம் தான் இங்கே குடியிருக்கிறோம். நாங்கள் இருந்த இந்த ஐந்து வருடங்களும் எல்லாருமே ஒற்றுமையாகத்தான் இருந்தாங்க. இப்போ சில காலங்களாக சில காலங்களாக சமுத்தி உத்த உத்தியோகத்தர் மூலம் ஒரு சிறிய பிரிவு ஒன்று ஏற்பட்டு இப்போ ச நூற்றி முப்பத்தாறு நூற்றி முப்பத்தஞ்சுன்னு சொல்லி ரெண்டு பிரிவு இருக்குது. ஆனால் ஒரு ஜிஎஸ் தான், ஒரு சின்ன சிறிய கிராமம் இது. இப்போ அந்த ஒரு பிரச்சனையால் அது என்ன பிரச்சனை என்ன தெரியாதுங்க. எங்களுக்கு ஒரு பிரச்சனையே நடக்கவும் இல்லை. சமுத்தி உத்தியோகத்தர் மூலம் சில பெண்களாலையும் அவற்றை மூலமாக இப்படி ஒரு பிரிவு ஒன்று ஏற்பட்டுட்டு அதால் நூற்றி முப்பத்தாறு அந்த மிகவும் தாழ்மையை தாங்க தாழ்த்தப்பட்ட மனுஷர் மாதிரி ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். சிறுவர்லேருந்து பெரியோர் முழுக்க ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதோட எங்களுக்கு இப்போ நான் அங்கே செயலாளர் மூலம் நான் அங்கேயாவது போய் உதவி ஏதும் கேட்க போனால் அந்த உதவியை முப்பத்தாறுக்கு வர விடாமல் முப்பத்தஞ்சுக்கு கொடுக்கணும், தனக்கு ஊடாகத்தான் அதை செய்யணும்னு சொல்லி அவர் இதில் ஈடுபட்டு அதை குழப்பி அடித்து எங்களை ஆக ஒரு வறுமைக்கு கீழே ஈடுபட வைக்கிறீர். இதால் எங்களுக்கு மிகவும் கவலையாகவும் இருக்குது. இங்கே வாழக்கூட எங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்குது. எங்களுக்கு உண்மையாகவே நாங்கள் இங்கே வந்து நிம்மதி இழந்த மாதிரி இருக்குது. முந்தி நாங்கள் குடிசையில் இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாங்க. இங்கே வந்து இப்போ பெரிய சண்டை வர போகிற மாதிரி எங்களுக்கு பயமாக இருக்குது. ஏண்டா ரெண்டு இப்போ பிரிஞ்சிருக்கிறதால பெரிய ஒரு சண்டை வர போகுது. ஏண்டா சரியான பயமாக இருக்குது. பிள்ளைகளால போக இயலாது, பிரித்து காட்டுறதால குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள். அதோட இங்கே எங்களுக்கு நாங்கள் இங்கே அஞ்சு வருடங்களாக இருக்கிறோம். எங்களுக்கு அதுக்கேற்ற ஒரு இது நடவடிக்கையோ இல்லாட்டி அதுக்கேற்ற ஒரு வேலை இதுகளோ எங்களுக்கு இங்கே நடக்கல, முழுசாக நடந்து முடியல. பின்னுக்கு பார்க்க போனா முன்னுக்கு ஒரு அளவு செஞ்சிருக்குன்னா, ஆனா இன்னும் இங்க அஞ்சு வருடம் இருக்கிற அந்த குடும்பத்துக்கு தண்ணி இப்பயும் நிக்குதுங்க. ரோட்டால போக இயலாது. மழை வந்தா பாம்பு கொத்தி கன தடவை கன பேர் இங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்கிறாங்க. அதோட பின்னுக்கு வந்து பாருங்க. இதுல எந்த யார் யாரு இந்த பாக்குறீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாத, பெரிய உதவி செய்யுங்க. எங்கட கல்லுண்டா மூலம் நான் இதை கேட்டுக்கொள்றேன். எவர் பார்த்தாலும் இதுக்கு ஒரு உதவி செய்யுங்க. பின்னுக்கு இருக்கிற ஆக்கள் அரைவாசி பேர் இங்க இல்லை, ரோட்டு இல்லை.
பின்னுக்கு ஒரு ஒரு அக்கா எங்களோட சகோ இந்த சகோதரன் தான், அவ குழந்தை பெற்றிருக்கிறான். அந்த குழந்தைய பிறந்தத்திலிருந்து மூன்று மாதமா ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்த வேண்டாம், அவைக்கு அபாயம்னு சொல்லி குடும்ப ஆஸ்பத்திரி துண்டுலேயே கொடுத்துருக்குறாங்க. இந்த குழந்தைய இதுக்குள்ள வச்சுட்டு இருக்காதுங்கண்டு. ஏன்டா அந்த பிள்ளைக்கு வருத்தம் இந்த தண்ணியால வரப்போகுதுண்டு. அப்ப நாங்க இனி வார எதிர்காலத்துல இனி எங்களை பிள்ளைகள் இனி முடிச்சு என்னண்டு இதுக்கு இருக்கிறது, எங்களுக்கு சரியா பயமா இருக்குது. இங்க ஏதாவது இப்போ எங்களுக்கு தரைக்க சொன்ன வீடு கட்டி அதுக்கேற்ற ரோட்டுகள் போட்டு எல்லாமே தாரண்டது, அது ஒன்றுமே இது இது வரைக்கும் நடக்கல. நாங்க எல்லா இடமும் நான் எல்லா கடிதமும் கொடுத்துருக்கிறேன். கொடுத்ததும் பத்தாம ஜனாதிபதிக்கு கூட நான் கடிதம் அனுப்பியிருக்கிறேன். இங்கே ஏச்ஓப்ஸ்லேருந்து கச்சேரியிலேருந்து எல்லா இடமும் போயிருக்கிறேன். கடைசி நான் ஜனாதிபதிகிட்ட கூட இந்த கடிதம் கொடுத்துருக்கிறேன். எனக்கு தயவு செய்து உதவி செய்யுங்க, இந்த கல்லுண்டா மக்களுக்காக நான் மன்றாட்டு கடிதம் போடுறேன், உதவி செய்யுங்க. பின்னுக்கு இருக்கிற கொஞ்சம் சனத்துக்கு ரோட்டை போட்டு கொடுங்க. அவங்க இங்கே இருக்க இல்லாம வாடகைக்கு வீடு எடுத்து இங்கே வந்து இருக்கிறதால தண்ணிக்கு காசு, நாங்கள் உழைக்கிறது மாதம் தண்ணிக்கே போகுது, சாப்பாட்டுக்கு வசதி இல்லாமல் இருக்கிறோம். தொழிலுக்கு போக்குவரத்துலேருந்து முழு வாகனத்தையும் விற்று தான் இந்த வீட்டை நாங்கள் கட்டினாங்க. அவர் தந்த பத்து லட்சம் எங்களுக்கு காணாது. எங்களோட நகையிலேருந்து வாகனத்தை எல்லாம் விற்று தான் இந்த வீட்டை கட்டினாங்க. பிள்ளைகளுக்கு இங்கே ஒரு நாங்கள் வந்து அஞ்சு வருஷம் முன்பள்ளி இல்லை, நவாலிக்கும் வேறு வேறு இடங்கள்ல கொண்டு விடுறதால எங்களுக்கு போக்குவரத்துல ஒரு சைக்கிள் கூட இல்லாத காரணத்தினால ஒரு கிழமைக்கு பிள்ளைகள் ஸ்கூல் போகுது, ஒரு கிழமைக்கு நிற்குதுகள். ஏழாம் ஆண்டு பிள்ளைகளுக்கு கூட எங்க அம்மா அழுக தெரியாத நிலைமை எங்களோட பிள்ளைகள். அப்படி ஒரு கவலையா இருக்குது. தயவு செய்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை எடுத்துத்தாங்க. இந்த பின்னுக்கு இருக்கிறதுகள்ட்ட நீங்க ஒரு இந்த நாங்க வீடியோல இந்த இடத்த காட்டுறோம், பின்னுக்கு இருக்கிறதுகள் முக்காவாசி பேர் இங்க இல்லை. ஏன்னா அங்க இருந்த ஒரு ஆளுக்கு பாம்பு கடிச்சு அதுகள் இடம்பெயர்ந்து போச்சுது, நல்ல ரோட்டு இல்லை. இங்க கவுனை உயர்த்தி கொண்டு போறோம்டா என்னன்னு நாங்க பின்னுக்கு போய் இருக்கிறது. பின்னுக்கு இருக்கிறது சரியான க ஒரு கடும் இதுல இருக்குது. அதுகளுக்கு நாங்க ரோட்டை இதாக்கல, ஒரு கிரவல் ரோட்டை போட்டு தண்ணி அடிக்கிறதுக்கு அதுக்கேற்ற உதவியையும் செய்யுங்க. எங்களுக்கு தண்ணி இம்மள காசு அம்பசப்படி எடுக்கிறோம். ஒரு ஒவ்வொரு கிழமையும் வெள்ளிக்கிழமையில மூவாயிரத்தி அஞ்சூறுவா நாலாயிரம் ரூபா கட்டுறோம். அதுக்கு குறைஞ்ச பட்சம் எங்களை இலவசமா தர சொல்லி நாங்கள் கேட்கல, குறைஞ்ச பட்சம் எங்களுக்கு அதுக்கேற்ற இது மாதிரி நீங்க கதைச்சு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுங்க. எங்களுக்கு இந்த கிராமம் இது ஒரு சிறிய கிராமம், இதை பிரியா பிரியாதபடி எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்க போய் ஏஜிஎம் ஆட்டையோ ஆறுட்டையோ போய் கேட்டாலும் எந்த உதவியும் எங்களுக்கு செய்யணும் இல்லை. நூற்றி முப்பத்தாறுன்னு சொல்லி எங்களை ஒதுக்கி வைக்கிறோம். எங்களுக்கு தயவு செய்து எந்த பெரியோர் என்றாலும் எங்களுக்கு முன்னின்று உதவி செய்யுங்க. நான்.
வணக்கம், நான் யோகநாதன் மேர்லைசா. நான் இந்த கல்லுண்டாயில் வசித்து வரேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாங்கள் இந்த கல்லுண்டாயில் குடியமர்ந்த நாங்கள் குடியமர்ந்து ஐந்து வருட காலம் ஆயிட்டுது. இந்த ஐந்து வருட காலத்திலேயும் எங்களுக்கு குடிநீர்ன்றது மிகவும் ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னு சொன்னால் குடிநீர் வந்து பவுசர்லாம் அடிக்கிறாங்க, அதுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகையை அறவிடுறாங்க. அது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அந்த தொகையை மக்கள் பெரும்பாலும் மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் ரூபாய்க்கு அதை குடிநீரை வழங்கி கொண்டிருக்கிறோம். என்னன்னு சொன்னா அடுத்த கட்டமா பார்த்தா மழைநீர் வந்தா இந்த எங்களோட வீதி எல்லாம் மழைநீர் தான் நிக்குது. நடந்து போய்க்க சின்னாக்களுக்கு தோல் வருத்தங்கள் ஏற்படுது. அந்த தோல் வருத்தங்களால பிள்ளைகளுக்கு சரியான கஷ்டமா இருக்குது. அவையல் உடல் ரீதியா உடல் ரீதியாக ரொம்ப பாதிக்கப்படணும். அதே போல வயோதிபர்களும் வீட்டை விட்டு கீழே இறங்கி இல்லாம இருக்கு. அவையின் கால்களையும் நீச்சிரங்கான அப்படியான தொற்று நோய்கள், தோல் நோய்கள் உருவாகி அவர்களும் பெரும் அவஸ்தைக்கு உட்படுத்துறோம். அதனால நாங்க சம் இது இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொராம் ஆண்டுலேருந்து நாங்கள் கடிதம் மூலமாகவும் ஆர்ப்பாட்டங்கள் மூலமாகவும் போராட்டங்கள் மூலமாகவும் கவன ஈர்ப்பு போராட்டங்கள் மூலமாக நாங்கள் தெரிவிச்சினாங்க. அது அது சம்பந்தமா எந்த ஒரு அதிகாரிகளும் எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை இங்கே பெற்றுத்தரையில்லை. இது இதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கருத்துல கொண்டு எங்களுக்கு நல்ல ஒரு வீதிகளை புனரமைச்சு தரணும்னு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல தண்ணீருக்குரிய வசதியையும் எங்களுக்கு ஏற்படுத்தி தரணும். ஏன்னு சொன்னா இங்க கூட பெரும்பாலான மக்கள் தாழ்ந்த ஒரு இடங்கள்ல இருந்து வந்த மக்களாக தான் இருக்கணும். அவருடைய பொருளாதாரம் மிகவும் ஒரு கேள்விக்குறியா இருக்கிற பட்சத்துல அவர்களுக்கு அவ்வளவு பண பணத்தொகையை கொடுத்து அவர்கள் தண்ணியை அறவிட முடியாம தண்ணியை வழங்க இயலா தண்ணியை அவர்கள் எடுத்துக்கொள்ள முடியாம இருக்கு. அதையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கருத்துல கொண்டோம். அதே நேரத்துல இந்த எங்களோட கலுண்டா பிரதேசத்துல மயானம் ஒன்று இருக்கு. அந்த மயானத்துல சவங்களை கொண்டு வந்து தானே எரிக்கிறது. சவங்களை எரிக்கும் போது அந்த புகையெல்லாம் பிறந்த குழந்தையிலேருந்து இங்க எல்லாருமே இருக்கிறாங்க. அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க. அவியல் அந்த புகையை சுவாசிக்கிற மூலம் அவியலுக்கும் சரியான வருத்தங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்குது. நாங்க இந்த மயானத்தை எடுக்க சொல்லி நாங்கள் எத்தனையோ முறைப்பாடுகளையும் ஆர்ப்பாட்டங்களையும் செய்து அதுக்குரிய தீர்வு எங்களுக்கு இன்னும் வழங்கப்பட இல்லை. அது சம்பந்தமா நாங்களுக்கு அது அதை நினைக்கும் போது ரொம்ப கவலையா இருக்குது. என்ன சொன்னா நாங்க கொடுத்த எந்த கோரிக்கை கடிதங்களையும் எந்த அதிகாரிகளையும் கருத்துல கொள்ளல. எங்களை இந்த இந்த கல்லுண்டா என்று சொன்னாலே ஒரு த ஒரு தாழ்ந்த மக்கள் வாழ்றதா ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஏனென்று எங்களுக்கு அது இதுவரைக்கும் புரியல. அப்படி பார்க்க போன்னு சொன்னா இந்த கிராமம் ஜே நூற்றி முப்பத்தி அஞ்சு நூற்றி முப்பத்தி ஆறு ஆறு இதுல கிராம சேவையாளர் ஒரு ஆள் தான். சமுத்தி உத்தியோகத்தர் சரி பொருளா உத்தியோகத்தர் இரண்டு பிரிவாகத்தான் இங்க நடக்குது. ஆஹ் இப்ப பாருங்க, எங்களோட வெசாக் தினத்தண்டு எங்களோட ஜனாதிபதி ஒரு தீர்வு ஒரு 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 பொன்மொழி ஒன்று குறிச்சிருந்தார். சம்பத்தை சம்மானசன என்று சொல்லி ஒரு கருத்தை முன் வச்சார். அந்த கருத்து ஒரு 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 மனிதனை ஒரு மன வளர்ச்சியிலையும் சரி எல்லா விதத்திலையும் ஒரு நல்ல மனிதனை உருவாக்கி இந்த நாட்டை ஒரு ஒரு சீரான பாதையில கட்டி எழுப்பணும்ன்றதான் அவருடைய ஒரு முன்மொழிவா இருந்தது. ஆனா அவருக்கு கீழே இயங்கி வர சில அரசாங்க உத்தியோகத்தர்கள் அதுக்கு எதிர்மாறாகத்தான் நடந்து கொண்டு வரணும். எங்கட இடத்தை பார்க்க போனா சமுத்தி உத்தியோகத்தர் இருக்கிறார். அவர் என்ன செய்திருக்கிறார்னு சொன்னா இந்த கிராமத்தை ரெண்டா பிரிக்கிறதுக்கு ஐந்து வருட காலமாக திட்டம் தீட்டி இப்பதான் அந்த திட்டத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துருக்கிறார். எப்படின்னு சொன்னா ஒரு மாதர் சங்கத்தை தொடங்கி அந்த மாதர் சங்கத்துக்கு கூடாக ஒரு குறிப்பிட்ட ஒரு பெண்கள் கூட்டத்தை அவர் தனக்கு கீழே இயங்குற பெண்களை வச்சு அந்த நிர்வாகத்தை நடத்தி வர அந்த நிர்வாகம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ரெண்டு மாத காலம் கூட ஒழுங்கா பூர்த்தி அடையல. அதே காலகட்டத்துல ஏ நூற்றி முப்பத்தி ஆறு நூற்றி முப்பத்தி அஞ்சு மக்களை ஒன்று சேர்த்து ஒரு சனசமூக நிலைய நிர்வாகம் ஒன்று தேர்ந்தெடுக்கப்பட்டது. அதுவும் இதே மாதத்துல தொடங்கினது. ஆனா இதே மாதத்துல தொடங்கின சனசமூக நிலையத்துக்குரிய நிர்வாகத்துக்கு எந்த விதமான அடிப்படை தேவைகளையுமே நிறைவேற்றல. ஒரு அவையல் போய் ஒரு கோரிக்கையை வச்சிருந்தவினம் தங்களுக்கு ஒரு இடம் ஒன்று ஒதுக்கி தர சொல்லி அதுல ஒரு சனசமூக நிலையத்தை ஒன்று அமைச்சு அது மூலமாக ஒரு முன்பள்ளி ஒன்று ஒன்று ஒருங்கிணைச்சு பிள்ளைகளை படிக்க வைக்கிறது. ஒரு மனிதன் வளர்ச்சி ஒரு கல்வியில தான் ஆரம்பமாகுது. அந்த கல்வியை அடிப்படையாக கொண்டு தான் அவையல் அந்த கோரிக்கை கடிதத்தை டிஎஸ் ஆஃபீஸ் கூடாக அவைய நிர்வாகத்துக்கு கூடாக டிஎஸ் ஆஃபீஸுக்கு அனுப்பினார்கள். ஆனால் அந்த கட கடிதத்தை அவர்கள் ஏற்கவும் இல்லை. போனவியலுக்கு சொல்லிவிட்டிருக்கணும், உங்களை நாங்கள் அலசி ஆராய்ஞ்சு அதுக்கு பிறகுதான் ஒரு தீர்மானத்தின்படி ஒரு இடத்தை ஒதுக்கி தருவோம்னு சொல்லி அவையில திருப்பி அனுப்பிட்டினோம். அப்படி பார்க்க போனா அதே மாதத்துல இயங்கின மாதர் சங்கத்துக்கு என்னென்ற ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுத்திருப்பினோம். இது இது இந்த சமுத்தி உத்தியோகத்தினுடைய பின்புலத்தை பார்த்தா இல்லாட்டி எது சம்பந்தமா அவருக்கு அந்த இடத்தை ஒதுக்கி கொடுத்துருப்பினோம். இவையில் என்னன்னு சொன்னா அரசியல் நோக்கங்களை தாங்கள் வச்சுக்கொண்டு எங்களோட மக்களை அதுக்குள்ள உட்புகுத்தி அவர்களுக்குள்ளாக பிரச்சனைகளை ஏற்படுத்தி இரண்டு கிராமத்துல வசிக்கிற மக்களையும் அடிபாட்டுக்கு உட்படுத்தி அவருடைய மன வளர்ச்சிகளை குறைவாக குறைவுபடுத்தி தான் இந்த செயற்திட்டத்தை கொண்டு சேரணும். அது ஏனென்று எங்களுக்கு விளங்கல. இதை நாங்கள் கடிதம் மூலமாக அமைச்சருக்கும் கடைசியாக நாங்கள் ஜனாதிபதிக்கும் இந்த கடித கடிதம் மூலமாக நாங்கள் தெரியப்படுத்தி இருக்கிறோம். இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை கருத்துல கொள்ளணும். ஏன்னு சொன்னா சமூக பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஆர்டிஓன்னு குறிப்பிடுறவருக்கு இது சம்பந்தமா எல்லா விஷயமும் தெரியும். அவர் அலசி ஆராய்ஞ்சு கிராம சேவையாளர் கூடாக கதைச்ச வேளையில எங்களுக்கு தெரியப்பட்ட தகவலின்படி அந்த கிராம சேவையாளர் அந்த மாதர் சங்க கூட்டத்துக்கு போகல. ஆனா போகாத ஒரு கூட்டத்துக்கு என்னென்ன கிராம சேவையாளர் கூடாக பதிவுகளை மேற்கொண்டிருக்கணும்ன்றது எங்களுடைய கேள்வி. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை க தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கிற காரணம் என்ன? அரசியல் நோக்கமா இல்லாட்டி என்னன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை கருத்துல கொள்ளணும். இந்த மாதர் சங்கம்ன்றது கிராமத்துக்கு ஒரு மாதர் சங்கமா தான் இருக்கணும். ஏன் நூற்றி முப்பத்தஞ்சு ஒரு மாத சங்கம், முப்பத்தாறுக்கு ஒரு மாத சங்கம்னு நாங்க தெரிவு செய்ய இயலாது. கிரா நாங்க போய் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கேட்ட போது சொன்ன வேணாம், ரெண்டு கிராமத்துக்கும் ஒரு மாதர் சங்கம் தான் தெரியலாம், ரெண்டு தெரியலாண்டு. ஆனா இப்ப ஏன் நூற்றி முப்பத்தி அஞ்சுக்கு கொடுத்து தனியே தெரிவு செஞ்சு அதுல குறிப்பிட்ட ஒரு முப்பத்தஞ்சுல இருக்கிற மக்களை வச்சு இந்த மாத சங்கத்தை நடத்துறதுக்குரிய காரணம் என்ன? அந்த ஏன்னா முப்பத்தி அஞ்சுல பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் நிறைய பேர் இருக்கணும். அது தெற்கிலையும் இருக்கு, கிழக்கிலையும் இருக்கு. அப்ப கிழக்கில இருக்கிற ஆக்களை அவர் சமுத்தி உத்தியர் தனக்கு உட்பட்ட ஆக்களை, தனக்கு ஏற்ற ஆக்களை கொண்டு தான் அந்த மாத சங்கத்தை நடத்துறார். அப்ப முப்பத்தி ஆறு சைட்ல இருக்கிற ஆக்கள் முப்பத்தஞ்சு பிரிவுல வசிக்கிறோம். அவையில கொண்டும் அந்த மாத சங்கம் தெரியப்படையல. மற்ற குறிப்பிட்ட ஒரு பணத்தை ஒரு சமூக நலன் விரும்பியால கொடுக்கப்பட்டது. அந்த பணத்தையும் சமுத்தி உத்தியோகத்தர் தனக்கு விரும்பிய ஆட்களுக்கு வீட்டுல வச்சு ரகசிய ரகசியமாக ராவோடு ராவா கொடுத்து அனுப்பிட்டார். ஆனா அந்த கா காசு மிச்சம் எங்கட முப்பத்தி ஆறு சனத்துக்கு கொடுக்கல. அதை கொண்டு வேறு ஒரு இடத்துக்கு அவற்றை அரசியல் நோக்கத்துக்குரிய இடங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஏன் அப்படி கொடுத்தவர்? அவருக்கு மாற்றம் கிடைச்சும் ஏன் அவர் இன்னும் மாறாம ஆக்டிங்கா செய்யறதுக்கு ரெண்டு வருஷம் கேட்டிருக்கார். எங்களுக்கு இப்படியான ஒரு சமுத்தி உத்தியோகத்தர் எங்களோட கிராமத்துக்கு தேவையில்லை. எங்களோட மக்களை ஒழுங்கா கட்டி அமைக்கிற ஒரு அர ஒரு அரசாங்க உத்தியோகத்தர், ஒரு சமூக சமுதாய சமுத்தி உத்தியோகத்தரை தான் நாங்கள் கேட்டு நிற்கிறோம். அதனால சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை வெறும் பேச்சாக எடுக்க வேண்டாம். நாங்கள் இப்போது ஒரு கோரிக்கையாக உங்கள்கிட்ட முன்வைக்கிறோம். நாங்கள் இது எங்களுக்கு இந்த இதுக்கு ஒரு முடிவு கிடைக்காட்டி நாங்கள் கவன ஈர்ப்பாக சில வேலை திட்டங்களை எங்களுடைய நிர்வாகம் சார்பாக செய்ய இருக்கிறோம். அதனால சம சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். கோரிக்கை முதல் வச்சிருக்கணும், அது சம்பந்தம் எனக்கு வடிய அது வடிவம் எனக்கு தெரியல தெளிவா. ஆனால் முப்பத்தஞ்சு முப்பத்தி அன்னைக்கு ஒரு கிராம சேவலர் கூடாக இப்போ ஒழுங்கா இந்த அஞ்சு வருட காலமும் ஒரே ஒரே குடும்பமாக தான் நாங்கள் இருந்தோம். நாங்கள் ஒரே என்னென்றாலும் ரெண்டு பிரிவுக்கும் ஒரேடியாக தான் கொடுத்தேன். சம அதையே அந்த சமத்துவ உத்தியோகம் தான் செஞ்சவர். எல்லாருக்கும் கூப்பிட்டு சாமான்கள் எல்லாம் அவர் தான் கொடுத்த பொருட்கள், இந்த மழை நீரில் வந்த அந்த மெட்டாக்கள் கொடுத்த எல்லா பொருட்களும் ஒரேடியாக தான் கொடுத்தவர். ஆனால் இவர் அஞ்சு வருஷ காலமாக திட்டம் தீட்டி இப்போ அதை பிரி பிரிக்கிறது கொண்டு அப்போ இவர் இதை முட்கூட்டியே ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அது இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. ஆனால் எங்களுக்கு இதை ஒரே கிராமமாக்கி தந்தால் அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இங்கே ஒரு குறிப்பிட்ட தொகை சனம் தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் இதில் ஒழுங்கான ஒரு மனுஷன் ஒழுங்காக ஒரு குடும்பம் வாழக்கூடிய இடம் இல்லை. இது எங்களுக்கு வீதி இல்லை, தண்ணி இல்லை, இடாவில் பயம், சின்ன பிள்ளையில வச்சுக்கலான்னு சொல்லி பாதி ஜனம் வேறு வேறு இடங்களுக்கு போயிட்டுது. அப்போ ஒரு குறிப்பிட்ட சனத்தொகை தான் இங்கே இருக்குது. அப்போ இதில் எங்களுக்கு எல்லாமே ஒழுங்காக செஞ்சு தந்தால் எங்களுக்கு எல்லா சனங்களுமே இங்கே வந்து இருப்பினம். எங்களுக்கு இருக்கைக்குள்ள எல்லாத்தையும் இந்த ஜே நூற்றி முப்பத்தஞ்சு முப்பத்தாறு ஒரே கிராம சேவையாளருக்கு உட்பட தந்தேன்டா அது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கும். நாங்கள் அதையும் நாங்கள் கேட்குறோம். அப்படி இல்லாட்டி எங்களுக்கு ஒரே கிராமமாக முப்பத்தி அஞ்சுனா முப்பத்தி அஞ்சு ஒரே மக்கள் எல்லாரையுமா சேர்த்து முப்பத்தி ஆறுனா ஜே நூற்றி முப்பத்தி ஆறுன்னு சொல்லி ஒரு கிராம சேவையாளர் கூடாக எங்களை வழிநடத்தி சென்றால் அது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கும். என்னென்னு சொன்னால் ஜே நூற்றி முப்பத்தாறுக்கு பக்கத்தில் குப்பை குப்பை கூலங்கள் சேகரிக்கிற இடம் இருக்குது. அது யாழ் மாநகர சபையும் மானிப்பாய் பிரதேச சபையும் சேர்ந்து தான் அந்த குப்பையில சேகரிக்குது. ஆனால் அது யாழ் மாநகர சபைக்கு உட்பட்ட எல்லை இல்லை. இது இது மானிப்பாய் பிரதேச சபைக்கு உட்பட்ட எல்லை தான். அங்கே குப்பைகள் சேர்க்கிறதால குப்பைகள் நிறைய தேங்கி அதை பிரித்து எடுக்கிறதால அங்கே ஈக்கள் மொய்ச்சு அந்த ஈக்கள் எங்களோட குடியிருப்புகளுக்கு இந்த மழை நேரங்கள்லாம் சரியான ஈக்கலாக இருக்குது. அதனால எங்களுக்கு தொற்று நோய்க்குரிய அபாயங்கள் நிறைய ஏற்பட்டிருக்குது. அதில் மழை மழை நே மழை காலங்களில் அந்த குப்பையில் இருக்கிற தண்ணி வழிஞ்சோடி எங்களோட கிராமத்துக்குலாம் வந்து சேர்ந்து அடையுது. அதனால எங்களுக்கு தொற்று நோய் இன்னும் அதிகரிக்குது. அதனால சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு அந்த குப்பைகளை குடியேற்றம் இல்லாத இடங்களா பார்த்து அதை அப்புறப்படுத்தணும்னு சொல்லி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மழைநீர் கீழே எங்களுக்கு தேங்கி நிற்காதபடிக்கு எங்களுக்கு மண் போட்டு இந்த இடத்தை இன்னும் உயர்த்தி தரணும்னு சொல்லியும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கோரிக்கை விடுக்கிறோம். அந்த ஈக்களால் என்ன நடக்குதுன்னு சொன்னால் நாங்கள் சாப்பிடும்போது சாப்பாட்டில் வந்து அந்த ஈக்கள் மொய்க்குது. ஈக்கள் மொய்க்கும் போது அந்த சாப்பாடை நாங்கள் சாப்பிடும்போது அதனூடாக எங்களுக்கு வாந்தி பேதி வயிற்றோட்டம் போன்ற தொற்று நோய்கள் ஏற்படுது. மற்றது இங்கே எங்களோட இந்த பக்கத்தில் இருக்கிற வீட மகனுக்கும் யூரினோட பிளட் போனது. அப்போ அது சம்பந்தமாக சுகாதார ரீதியாக ரொம்பவும் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அதனால இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கருத்து கொண்டு அந்த குப்பைகளை அகற்றும்படி நாங்கள் எங்களோட கல்லுண்டா பிரதேச மக்கள் சார்பாக கேட்டு நிற்கின்றோம்.